இந்த ஒரு சம்பவத்தை சொல்லி நான் அடுத்த நிமிஷமே ஒரு சந்தோஷமான செய்தி தானே. இப்போ அம்மா வந்து 3:45க்கே வந்துட்டா. சரியென்று பார்த்துட்டு உடனடியாக சொன்னால், சார் உங்களோட அக்கௌண்ட் நம்பரை போடுங்க. அந்த அப்படி கேட்டது நீங்கள் அதை புரிஞ்சு கொள்கிற விதத்திலே, செயல்படுற விதத்திலே, மற்றது வந்து ஒரு சம்பவத்தை வந்து நீங்கள் பார்க்குற விதத்திலேயும் தான் இருக்குது. Hi friends, welcome to Jolly Vlog. நான் உங்கள் சாரு. இன்றைய தினம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் என்பதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைய தினம் அதாவது வந்து ஜனவரி 17 யாரெல்லாம் பிறந்த நாள் எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல் வாழ்த்துக்கள். எப்போவுமே சுகபல ஆரோக்கியத்தோட சமாதானமாக சந்தோஷமாக இருப்போம் என்று சொல்லி வாழ்த்திக்கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைய தினம் நாங்கள் என்ன காணொலி பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைய தினம் வந்து ஒரு சம்பவத்துக்காக கிடைக்கப்பெற்ற உதவி, இதைத்தான் வந்து நாங்கள் காணொலியாக பார்க்க போகிறோம். அது என்ன சம்பவம், யார் அதற்கு உதவி செஞ்சுருக்கிறாங்க என்னன்னு சொல்லித்தான் இன்றைய தினம் காணொலிக்குள்ளே பார்க்க போகிறோம். உண்மைக்குமே வந்து எனக்கு இன்றைய நாளில் பொறுத்தளவில் இன்னொரு சந்தோஷம்னு சொன்னால், நான் எப்போவுமே வந்து ஒரு ஆட்கள்கிட்ட வந்து ஒரு விஷயத்தை வந்து அதை உள்வாங்கி அதை கேட்டேன்னு சொன்னால் அதை வந்து என்னுடைய பிரச்சனை மாதிரி தான் பார்ப்பேன். அதை பார்த்துட்டு என்னென்னு சொன்னால் அதை பார்த்துட்டு நார்மலாக இருக்க போகிறதும் இல்லை, ஒரு முயற்சி என்று செய்தேன். அதே மாதிரி தான் இன்றைக்கு வந்து இந்த சம்பவத்துக்காக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிறிய ஒரு முயற்சி ஒன்று எடுத்தேன். அந்த முயற்சி வந்து உண்மைக்குமே எனக்கு வெற்றி அளிச்சிருக்குது. அப்போ அதுக்காக வந்து இன்றைய நாள் ஒரு என்ன சொல்கிறேன், நல்ல நாள் தான் சொல்லணும். நான் ஒரு சிறிதாக முயற்சி அளித்தாலும் அந்த வெற்றி அளிச்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு சம்பவத்தை சொல்லி நான் அடுத்த நிமிஷமே அந்த அம்மா வந்து அதை கேட்டுட்டு நான் எப்படி இந்த விஷயத்தில் வந்து ஒரு உண்மத்துவமாக பார்த்தனோ அதே மாதிரி அந்த அம்மா அந்த உண்மையை அதை விட மேலேன்னு தான் சொல்லணும். மேலே சொன்னால் உடனே அந்த சம்பவத்தை கேட்டுட்டு அடுத்ததாக சொன்னது சாரோ அக்கௌண்ட் நம்பரை போடுங்கன்னு சொல்லிட்டான். அப்போ அப்படி வந்து உடனடியாக அந்த உதவி செஞ்ச அம்மாக்கும் மனசார என்னுடைய நன்றிகளையும் என்னுடைய சந்தோஷத்தையும் இந்த தருணத்தில் தெரிவித்து கொண்டு, யார் அந்த அம்மா, என்ன உதவி செய்தனாங்கள், அப்புறம் வந்து இந்த உதவியை யார் செய்தது, என்ன எப்படியான தொகை என்பது எல்லாத்தையும் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்கோ. 4 மணிக்கெல்லாம் சொன்னான் அம்மா பார்த்தீங்கன்னா காமனத்தியால முன்னுக்கே வந்துட்டா. நான் அம்மா வந்து ரொம்ப ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் நம்ம அம்மா வந்துட்டா. அம்மாவுக்கு வந்து நான் 4 மணிக்கு வர சொன்னால் உண்மைக்குமே ஒரு சந்தோஷமான செய்தி தானே. இப்போ அம்மா வந்து 3:45க்கே வந்துட்டா. மற்றது வந்து அம்மா ஆட்டோவில் தான் வந்தவ. அப்போ வந்த டைம் வந்து அம்மாவையும் வந்து மினக்கெடுத்தக்கூடாது நாங்களும். மற்ற நானும் வந்து 4:30க்கு இன்றைக்கு ஒரு கூட்டத்துக்கு போகணும். எங்கள் அக்கா கிட்ட தான் எங்கள் அண்ணா கூட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே போகணும். சரி, ரெண்டே நாள் எப்படி இருந்துச்சு அம்மாவுக்கு சொல்லுங்க.
எனக்கு பிள்ளை நீங்கள் இவ்வளவு காரம் என்று சொன்னதே பெரிய ஒரு ஆனந்தமும் சந்தோஷமும். ஏன்டா நான் தனியாக வீட்டை தான் நான் தான் தனியாக அம்மா சொன்ன மகளாக்கள் இல்லை, எல்லாம் அங்கே நம்ம ஒவ்வொரு இரவும் எனக்கு இதே யோசனை.
ம், அது சரியோ.
உங்களுக்கு 4-5 தரம் போகணும் எடுத்தேன்.
ஓ, நேற்றைய தினம் எடுத்த நீங்கள் போன் ரெண்டு தரம்.
ஓ, நான் தூக்க இல்லை, எனக்கு சரியான கவலையாக போச்சு.
அப்போ நான் ம்
கடவுளை, இந்த அம்மாண்ட இந்த கடைசி கிருவியை இதை நான் செய்கிறதுக்கு ஒரு வழியும் இல்லையே. எங்களோட பிள்ளைகள்கிட்டையும் உண்டும் இல்லையம்மாவே.
ஆ சரியோ.
1000மோ 2000மோ தாரதுக்கு செத்த வீட்டுக்கு தந்து செலவழிச்சிட்டு செத்த வீட்டுக்கம்மா எல்லாரும் பிள்ளைகள் தந்து தான் அம்மாவை வடிவாக கொண்டு போனது.
செலவழிச்சிட்டணுமா? ஆமாம். ஓ,
அப்போ அவைகள்கிட்ட இப்போ உழைப்பில்லை. பிறகு இப்போ வந்த மழைகள் வெள்ளங்கள் இதுகளால் கடத்தொழில் தானே, ஒரு தொழிலும் இல்லையம்மா.
மழை வெள்ளமோ
மேதன் வேலைக்கார பிள்ளைகளுக்கும் மேதன் வேலை இல்லை.
இல்லையோ?
அதுகள் சொல்லுதுகள், நாங்கள் என்ன அம்மா செய்கிறது, நாங்கள் என்ன செய்கிறது, 5000 5000 தருவம் இருக்க இப்படியா வந்துட்டு நாங்களே சாப்பிட வழி இல்லை என்று சொல்லி கவலைப்பட்டது.
ஆ சரி. ஆ ஆ சரி.
ஐயோ, நான் எங்கே போய் கேட்குறது, வேறு யாருக்கிட்டையும் போய் கேட்க இயலாதும்மா, பெருங்கள் எங்களுக்கு சொல்லம்மா ரெண்டு போட்டு சரியான யோசனையில் இருந்தேன்.
ம் உண்மைதான்.
நீங்கள் விடிய எனக்கு ஃபோன் எடுத்தது பெரிய ஒரு காரியம். வேண்டும் யோசிக்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு 20,000த்துக்காரம் எனக்கு ஒரு வழியை விட்டுட்டால் ஏதோ அதை நான் சேவ் பண்ணி கொள்ளுவேன்.
ஆ சரியா.
வீட்டில் முதலம்மா ஒரு சாமான்களும் இல்லை எங்கள்கிட்ட.
இல்லையா?
இருக்கிறத போட்டு கலந்து வைந்தாலே நாங்கள் செய்கிறதுக்கு நாங்கள் என்ன பிள்ளை என்ன அரிசி கிடக்கோ அது கிடக்கோ இது கிடக்கோ ஒன்றும் இல்லை.
சரி. ஆ சரியோ.
மகள் இருந்தாலும் அவள் ஏதோ இப்போ ஒரு மாதம் இல்லை,
ம் அடுத்தடுத்து நடந்த நாடு என்ன சம்பவம்?
ஒரு மாதம் அவன் புரியன் ஆஸ்பத்திரியாம்மா. அப்போ உழைப்பில்லை. அதுகள் தேப்பன்ற செலவை பார்க்குறதோ அந்த புளியன்ற செலவை பார்க்குறதோ வந்து நாங்கள் இதுக்குள்ள என்னண்டம்மா கேட்குறது.
ம் கேட்குறா.
ஆ, அதுகள் அப்படி இருந்தும் 50,000 செத்த வீட்டுக்கும் தந்ததுகளம்மா.
சரியோ. தந்தது.
ஓ
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே நான் ஒரு நம்ம அம்மா அதாவது வந்து ஒரு 5 நாள் வரும் அம்மா இந்த வீடியோ போட்டு, அதாவது வந்து அம்மா வந்து இப்போ நான் தனியாக ஒரு பேட்டி கண்டதுக்கான வீடியோ போடலை. வந்து லண்டனில் இருக்கான அந்த பிள்ளை 21வது கீ பர்த்டேன்னு சொல்லி நம்ம ஒரு மாலை நேரத்தில் ஒரு கூப்பிட்டு கேக் கட் பண்ணிவிட்டு அதில் வந்து அம்மாவுக்கு ஒரு சாரையும் கொடுத்துட்டு போனது.
ஓ ஓ
அம்மா வந்து ஒரு பேர பிள்ளைகளை கூட்டி கொண்டு வந்தா, பேர பிள்ளைகளுக்குரிய உடுப்பு வாங்கன்னு சொல்லிட்டு வந்தவ.
உடுப்பும் தந்து இன்றைக்கு தான் அந்த உடுப்பு மாவி இன்னும் போடையில் வேற இல்லை பிள்ளைய.
வராத நாள்.
அவ எனக்கு நீங்கள் தந்த சாரி அம்மாவுக்கு கொடுக்கலாம் 31க்கு ஒரு பாவாடையும் சட்டையும் தச்சு போட்டு கண்டுட்டு அந்த சாரி வச்சு கிடக்குது.
ஆ கண்டல்லாமா வச்சிருக்கிறீங்களா?
ஓமாம்.
வேற குட்டிகளுக்கு உடுப்பு இல்லாமல் அவ
அவ ரெண்டு பேருக்கும் அளவு தான் வச்சு கிடக்குது வருவினம்.
வச்சிருக்கிறீங்களா? மதியம் சாப்பிட்டாச்சு?
ஓ, ஒரு மகளுக்கு சோறு தந்தவா.
சாப்பிட்டாச்சு, வந்து சாப்பிட்டாச்சு. ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா ஒரு பிறந்த நாளுக்காக தான் கூப்பிடுறாங்க. இங்கே வந்து என்ன கொடுப்ப நாள் வந்தாலும் முதலாவது அம்மாவுக்கு நம்ம பண்ணுறது இந்த நிலையிலையும் கூப்பிடுறேன்னு சொன்னால் எதற்காகன்னு சொன்னால் அம்மா அந்த குடும்ப நிலவரம் எனக்கு தெரியும். அது வந்து மகளும் இருக்கிறதும் பெண் தலைமை
எங்களோட பிள்ளைகள் குட்டிகள் எல்லாரும் எங்களோட குடும்பமே எல்லாரும் இனிமேல் இல்லையன்ற வறுமை.
கஷ்டம். அதோட அம்மா வந்து தங்கி இருக்கிற இப்போ அந்த மகளும் வந்து அவள் வந்து பெண் தலைமைத்துவ குடும்பம் தான் சரியான கஷ்டம்.
ஆமாம் ஆமாம்.
பேராக்கெல்லாம் வச்சுக்கொண்டு பேர பிள்ளைகளையும் வச்சுக்கொண்டு. அப்போ அதனால இன்னொரு கொடுப்பனை வந்தாலும் வந்து நான் அம்மாவை எங்கே படுத்துறது, அந்த பேரக்குட்டிகளுக்கும் வந்து கொடுக்குறது. அப்படித்தான் கடைசியாக வந்து பேரக்குட்டிகளுக்கும் வந்து பஞ்சாபி கொடுத்து நான் அம்மாவுக்கும் ஒரு சாரி எல்லாம் கொடுத்தேன்.
ஓ,
அப்போ அந்த நிகழ்வுக்கு வந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா தன்னுடைய தேவையை கதைச்சவா. இப்படி தன்னுடைய அம்மா வந்து இறந்து 31வது நாள் வரப்போது வந்து அதை செய்கிறதுக்கு தன்னோட அடிப்படை வசதியாக கையில் ஒரு 5000 கூட இல்லையான்னு சொல்லி 100 ரூபாவே இல்லையாண்ணா பார்த்தீங்களா, அப்படி இல்லையான்னு சொல்லி அம்மா காய்ச்சா.
ஒரு ரூபா 100 ரூபாயே இல்லை.
அப்போ அந்த இடத்துல நான் சரியம்மா போங்க உங்களுக்கு நான் கால் பண்ணுறேன் அப்படி எதுவுமே சொல்லல. என்ன கதைச்சு
நான் கதைச்சு பார்க்குறேன், பார்த்தானால் எடுப்பினான் தானே, யாரும் இறங்கி எடுப்பினான்.
ஓ என்று சொல்லி போட்டு தான் அப்போ அந்த காணொளி போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 நாள். அதுக்கு அடுத்த நாளும் வந்து அம்மாவை சாப்பிடவும் கூப்பிட்டேன், ஒரு மச்ச சாப்பாடுன்னு சொல்லி சாப்பிட. அதுலேயும் வந்து அம்மா தண்ணி ஒரு தேவையை கதைச்சிருந்தா. இருந்தாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மான்ற முயற்சியும் என்னென்னு சொன்னால் யார்கிட்ட உறவினர்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கஷ்டமான சூழ்நிலையில் இருக்க யார்கிட்ட தான் கேட்குறதுன்னுட்டு அம்மாவுக்கு வந்து என்னுடைய ஞாபகம் தான் வந்திருக்குது. சரின்ட்டு நேற்றைய தினம் அம்மா கோல் எடுத்தவா. நேற்று உண்மையாக நான் என்ன சொல்ற, ஒரு பக்கம் பிஸியாக இருந்தாலும் இப்போ 2 நாளாக எனக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உடம்பு சரியில்லை. அந்த தைப்பொங்கலுக்கு அந்த கோரியடி கடற்கரையில் போயிட்டு கொஞ்சம் நிறைய நேரமெல்லாம் நின்றுட்டு வந்தனாங்கள. அப்போ அது ஏதோ ஒரு சுயன காரணமாக எனக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அப்போ நான் நேற்று தினம் அம்மாட்ட ஃபோன் ஆன்சர் பண்ணல. அப்போ சரியாண்டுட்டு இன்றைக்கும் வந்து காலையில் நான் வந்து டீ எல்லாம் குடிச்சிட்டு இருக்க அம்மாவோட ஃபோன் வருது. ஓ இந்த அம்மா நேற்று எடுத்தவா நான் ஆன்சர் பண்ணலையே என்று சொல்லிட்டு உடனே ஆன்சர் பண்ண அம்மா ஞாபகப்படுத்தினா என்னடா தங்கச்சி இன்னும் 3 நாள் தான் இருக்குன்னு சொல்லி, என்ன 3 நாள் தான் இருக்குது, தனக்கு என்ன வழி செய்கிறேன்னு தெரியும்.
13 நாள்
அந்த நேரத்துலேயே அம்மாள் தான் சரி அப்போ எந்த பிரச்சனையும் வந்து நான் என்ன அப்படியே கதைச்சி போட்டு விடக்கூடாதுன்றதுக்காக சரி என்னால் இயன்றளவு முயற்சி செய்ய மாட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ போட்டு இப்போ 5 நாள் இருக்குது. அம்மா தன்னுடைய தேவையை உண்மைக்குமே உண்மைத்துவமான தேவையை வந்து வெளிப்படுத்தி ஆனாலும் வந்து இந்த வீடியோ பார்த்து அதனோட உதவின்னு சொல்லி வரையில. சரி உண்மைக்குமே எங்களுக்கு வந்து ஏற்ற வேளையில் உண்மையாக எங்களுக்கு கை கொடுக்கான ஒரு சில நபர்கள் வந்து இதுவரைக்கும் எங்களோட பயணித்து கொண்டிருக்கார்கள். அப்போ சரி என்றுட்டு நான் யார்கிட்ட அதை கதைக்கலாம்ன்னுட்டு உண்மையாக லண்டனில் இருக்க ஒரு அம்மாட்ட வந்து உங்களோட அம்மா வந்து உங்களுக்கு உதவி செஞ்சுருக்கிறாங்க.
ஓ
அவாவுக்கு வந்து ஒரு அம்மா ஸ்தானம் தான், 86 வயசுக்கு அவாவுக்கு வந்து 60 வயசுக்கு அப்படி குறையாத்தானே.
ஆ
அப்போ சரி என்றுட்டு நான் அப்படி கோல் எடுத்து இப்படி கதைச்சிட்டு உங்களோட வீடியோ லிங்கையுமே அனுப்பினான். அவ சொன்னா நான் வீடியோ பார்க்கணுன்னு சொல்லி போட்டு சரியென்று பார்த்துட்டு உடனடியாக சொன்னேன் சார் உங்களோட அக்கௌண்ட் நம்பரை போடுங்க. அந்த அப்படி கேட்டது உண்மையாக எனக்கு எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷமாக கிடந்துச்சுடா.
ஓ எவ்வளவு நேரம்
எனக்கு ஒரு உதவி என்ன சொன்னால் இப்படி கிடைச்சா அப்படி சந்தோஷப்படணும் ஒரு விதமாக. அதே மாதிரி அப்போ நான் வந்து அதை கேட்கும்போது நான் தயங்கல அம்மாட்ட. ஏன்னா நான் என்ன நினச்சேன்னா எனக்கான ஒரு உதவியாக நான் கேட்கல, எனக்கு ஒரு உதவி கேட்கிறேன்னா தான் நான் தயங்க வேணும். சரி உண்மைக்குமே இந்த அம்மா அந்த சூழ்நிலை அப்படி. அதே நேரம் வந்து அவ வந்து ஒரு மகளாக இருந்து தன்னுடைய ஒரு அம்மான ஒரு இறுதி கிரியையை தான் அதை செய்யணும்னா மனசார ஒரு வாஞ்சை அவாக்கு. மற்றது கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு கடமை நம்ம கடமை.
செய்ய வேண்டிய கடமை. அம்மாங்களுடைய அம்மா 3 வருஷம் படாத பாடெல்லாம் பட்டு எவ்வளவோ கஷ்டத்தின் மத்தி எங்கள்கிட்டையும் அவ்வளவு இயல்புகள் இல்லை தானே.
ஓமோ
இப்போ வயது போன அவைகளை எப்படி எப்படி எல்லாம் அம்மா வச்சு சம்பளத்துக்கு ஆள் பிடிச்சி என்னென்ன தேவையெல்லாம் கொடுத்து எல்லாரும் பார்க்க எங்களுடைய அம்மாவே எனக்கு என் மகள் ஒரு ஆள் அது எல்லாத்தையும் அலைஞ்சு செய்யக்கூடிய ஒரு மனமுள்ள மட்டால் என் மகள் அது தான் வச்சு அம்மாவுக்கு என்ன தன்னால் எந்த தண்ணியையும் கொடுத்து அவன் பலசலத்தையும் எடுத்து கழுவி ஊற்றி குளிச்ச பார்த்து அந்த உடுப்பை தோத்து.
ம் ஓ பாக்கி நம்ம ஒரு நாளைக்கு 3000 4000 கொடுத்து பாய்க்கணும். வெள்ளவாண்டி செஞ்சது. நான் பார்த்தேன். எனக்கு என்னன்னு சொன்னால் அந்த உங்களுக்கு அந்த மாத உதவி தந்தேன் தானே.
ஓ
அப்பேக்கா அந்த அக்கா வந்து என்ன வாட்ஸ்அப்பில் ஷார்ட் வீடியோ எடுத்து கொண்டு வந்து காட்டினேன் வந்து பாருங்க இதான் என் அம்மம்மா நிலைமைன்னு சொல்லிட்டு பம்பஸுக்கே தாங்கள இப்போ வழி இல்லாமல் இருக்கோம்னு சொல்லிட்டு.
காட்டுற பார்த்தீங்களா? ஐயோ அம்மா, அந்த பிள்ளையம்மா அந்த கணபதி இல்லத்துக்கு கூட போனது இல்லாத கொஞ்சம் கொடுமையாச்சியோ இல்லை தரவே இல்லையம்மா.
கிடைச்சதா உதவியா? இல்லையே.
அந்த பிள்ளை அங்கே இருந்து பூவெல்லாம் கொண்டு வந்து நிரப்பி இயேசுட்ட சைன் வேண்டி கொண்டே கொடுத்து அம்மாவை பக்கத்தில் இருந்து அம்மா காது கேட்காதானே அதை கொடுத்து கதைக்கிற மாதிரி வைக்க சொல்லி எல்லாம் செய்தும் அவரை கூப்பிடவும் இல்லையம்மா.
சரி, அப்படியெல்லாம் சரி.
அம்மாவும் போய் சேர்ந்துட்டா.
பார்த்தீங்களா உண்மையா எப்படி கேட்க
ஒரு தரும் ஒரு உதவி அம்மாட்ட நான் எல்லா இடமும் கேட்டேன்.
கேட்டேன் நீங்களா தான். அப்போ அப்படியெல்லாம் வந்து அம்மா தன்னுடைய அம்மா என்ன சொல்ற கேட்க வந்து சரியான முறையில் தாங்களே என்ன சொல்கிறது படிப்பாக பார்த்தாலும் அவ்வளவோ என்ன வாஞ்சையிலோட அம்மா இருந்துட்டேன்.
ஒரு தரும் அம்மாவுக்கு செய்ய இல்லை. வாஞ்சியே இல்லையம்மா. நான் என்ன கேட்கறது, அம்மாவுக்கு எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
சரியண்டு.
அப்பேக்கு அம்மாவுக்கு ஒரு மெத்த கூட இல்லையம்மா. ஒரு கட்டில் ஒன்று இருந்தது, அதுக்கு ஒரு இந்த இது கீழே போடுறதுல இந்த லெவத் அந்த பலகையும் இல்லை, ஒரு நல்ல மெத்தையும் இல்லை. அந்த தோல் மெத்தை அம்மா படுத்து படுத்து அப்படியே தோலாக போச்சு, பழம் மெத்தை. அப்போ அவர் தம்பி தந்தவன் ஒரு மெத்தை, அந்த மெத்தை வந்து ஒரு மாதம் அம்மா படுக்க இல்லையாச்சு.
பிறகுங்கண்ட மிஸ்டர்ஸ்மனோட கிடைச்சதாக்கும் தம்பியோட. ஓ
அந்த வெள்ளை வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து தந்தவன் தம்பி.
சரியா. ஓமோ சரியண்டு
அவன் தான். நான் என்ன கேட்கறது, அம்மாவுக்கு ஏதோ ஒரு மா வசதிகள் அம்மாவுக்கு அதைத்தான் நான் இங்கேயும் கேட்கறது.
சொல்லி அப்பைக்கு கேட்டேன்.
பின்ன எங்களுக்கு வேறு எதுக்குன்னு நான் கேட்கிறேன் இல்லையம்மா.
அது சரியோ.
அம்மாவுக்கு ஒரு மா அதுகள் நாங்கள் எடுத்து அதுன்ற வயது
அம்மா அந்த தேவைகள் பெருசாக இருந்தாலும் அந்த தேவையிலையும் வந்து இது முக்கியமாக அம்மாவை நெருக்கி அழுத்தி கொண்டிருக்கிறோம். அதை தான் குறிப்பாக கேட்பினோம்.
அதைத்தான் கேட்கறது, வேறு ஒன்றும் கேட்கிறேன் இல்லை.
எதையும் வந்து பெருசாக ஆசைப்பட்டது இல்லை, அடிப்படை தேவையாக தான் கேட்கறது. சரி என்ன இப்போ நானும் வந்து காலையில் அந்த அம்மாவுக்கு அந்த வீடியோ லிங்கையும் அனுப்பிட்டு உங்கள்கிட்ட தேவை என்னன்னு சொல்லியிருக்கா உடனடியாக சொன்ன அக்கௌண்ட் நம்பர் கொடுங்கன்னு எனக்கு சரியான சந்தோஷமாக இருக்குது. உடனடியாக அதுக்கப்புறம் நான் நேரடியாக கோல் எடுத்து கதைச்சு பார்த்தீங்களா எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நீங்கள் இப்படி செஞ்சிருக்கிறீங்க, உண்மைக்குமே பெரிய ஒரு எனக்கே பெரிய ஒரு சந்தோஷம், பெரிய ஒரு நன்றி மட்டும் சொல்லிட்டு இருக்கோம். அதெல்லாம் பிரச்சனை இல்லை, என் பேரே ஒன்றும் சொல்ல வேணாம் சாரு அப்படின்னு சொல்லி சொன்னான். நீங்கள் அது பிரச்சனை இல்லை, அது வீடியோவாக கூட பதிவிட மாட்டேன் சொல்லிட்டு இல்லை. நான் தான் என்ன சொன்னேன், அம்மாவுக்கு இப்படி ஒரு அம்மான்ற ஒரு முயற்சிக்குமே சொன்னால் தன்னுடைய ஒரு அம்மாக்காக எடுத்த முயற்சி மற்றது உண்மைக்குமே என்ன சொல்கிறது, எங்களோட வந்து நானும் ஒரு விஷயத்தில் வந்து ஒரு உண்மத்துவமாக இருந்து ஒரு ஆக்களோட ஒரு முயற்சி செஞ்சால் அந்த ஒரு முயற்சி கூடுதலாக என்ன பலிக்கிறது. அதை நம்ம வந்து அது என்னன்ட்டு நம்புகிற ஆக்கள் கூட இன்றைக்கு கூட பாருங்க அந்த அம்மா சரி என்று இப்போ என்ன சொல்கிற உடனே கேட்ட உடனே ஒன்று செய்திருக்கிறான்னு சொல்லிக்க முக்கியமாக
எனக்கு இதை இது இது கிடைச்சதே இப்போ நீங்கள் சொன்ன உடனே எனக்கு எவ்வளவோ சந்தோஷம். இதை கொடுத்த அம்மாவுக்கும் எவ்வளவோ ஒரு கோடி புண்ணியம்.
உண்மை அம்மா அவன் சந்ததியும் வந்து வாழ்வேன். ஏற்ற வேளையில செஞ்ச அந்த ஒரு உதவி தான் பெரிய ஒரு உதவி,
வாழ இந்த வேளையில் செய்தது எனக்கு ஒரு சிறு உதவியாக இருந்தாலும் அம்மா எனக்கு எவ்வளவோ ஒரு பெரிய உதவி மாதிரி இருக்குது.
பெரிய உதவியா இருக்கு.
என் கையில் இந்த பிள்ளைனா இந்த இந்த அதுக்குள்ளேயம்மா இந்த மணல் ஒழுங்கி அதுக்குள்ளே ஒரு பாஸ்டராக்கள் டோக்கன் கொடுக்கணுமா அரிசிக்கு 5 5 கிலோ அரிசி 25ஆம் தேதி கொடுக்குறோன்னு ஜனம் இல்லாமல் ஆட்டோ பிடிச்சி பிடிச்சி போனது.
சரியோ. ஆ ஓ ஆ
என்னட்ட 100 ரூபா குடிக்கல, 4 பேர் சேர்ந்து போனால் 400 ரூபா நான் நான் தர இல்லை, நான் சத்தியமாக போக இல்லை.
பார்த்தீங்க 400 அப்போ பார்த்தீங்களா, இன்னும் 3 நாளையால் அம்மாண்ட வந்து 31வது நாளுக்கு இந்த கிரியை செய்யணும். தற்சமயம் 100 ரூபா காசு கூட இல்லாமல் இருக்கிற அம்மா இன்றைய நிலவரத்தில் இது கிடைச்சது இவ்வளவு பெரியது. அப்போ கண்டிப்பாக வந்து இந்த அம்மா அதாவது இன்றைக்கு உங்களுக்கு உதவி செஞ்சாவே இந்த அம்மா நிறைஞ்ச மனசோடு உங்களுக்கு தந்திருக்கானாக்க நீங்கள் 3 நாளாக செய்ய போகிற அந்த காரியத்துக்கு அம்மா மன நிறைவாக தான் நீங்கள் செய்வீங்க. பாருங்க, எல்லா பக்கத்தாலையும் உங்களுக்கு கிடைக்கும் மீதியான உதவி.
மன நிறைவும் போக இதில் கேட்டிருக்கிற மற்றவைகள் என்றாலும் எனக்கு நாளைக்கோ நாளண்டை அளவில் சிறு சிறு உதவியாக சேர்த்து தந்தாலும் அம்மாவுக்கு நான் அதை சந்தோஷமாக நிறைவாக செய்து போடுவேன்.
ஆ சரியோ, செய்து போடலாமா? சரியோ,
அம்மாவுக்கு அம்மா ஒரு பிள்ளைகள் குட்டிகள் எல்லாரையும் கூப்பிட்டு அவ ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பலகாரத்தை செய்து அதில் ஒரு 10 கிலோ அரிசியை போட்டு அதில் நான் செய்து கொடுக்குறதுக்கு காணாது தானே அம்மா.
சரி ஆ சரியோ.
அப்போ இதில் கேட்குற யாரும் அதை என் மனதை என் கவலையையும் எங்களோட கஷ்டத்தையும் உணர்ந்திருந்தால் எனக்கு ஒரு சிறு உதவி 2 நாளைக்குள்ளே என்றாலும் அம்மா கிடைக்க வேணுமென்று நம்புகிறேன்.
ஓ அம்மா அதான்.
ஆனால் உங்களோட மனதுக்கும் கிடைக்கும்.
ஆ சரியோ, அம்மாண்ட முயற்சி.
நான் ஏன் உங்களை நம்புகிறேன்டா, நீ எனக்கு ஒரு புள்ள மாதிரி அம்மா, எனக்கு அந்த 5000 5000 தரையக்குள்ள இந்த கிளினிக்குகளுக்கு ஓடி ஓடி போய் வந்தேன். கூடுதல் நான் இப்போ 2 மாதம் இனிப்பே டேட் எடுக்க வேணும்.
ஓ டேட் எடுக்கணுமா?
ஒவ்வொன்றுக்கும் போகிறேன்டால் 1000 ரூபா ஆட்டோவுக்கு கொடுக்க வேணும்.
ஓ ஆட்டோக்கு.
நான் போக இல்லையம்மா, என்னோட காசு இல்லை, போக இல்லை.
ஆ சரியோ,
அதோட இந்த இப்போ 2 மாதமாக அந்த நலம்புரி கிளம்புரி ஒன்றும் இல்லை, ஒன்றும் எங்களுக்கு தெரிய இல்லையம்மா, இதுவரையிலையும் கிடைக்க இல்லை.
பார்த்தீங்களா? சரியோ. உண்மையாக வந்து அம்மா வந்து என்னில வச்ச நம்பிக்கை எப்பவுமே வீண் பாருங்க. அதாவது வந்து இப்போ அம்மாவுக்கு நான் கிட்டத்தட்ட நம்ம ஒரு வருஷ காலமாக ஒரு 5000 உதவி செய்தாலும் அடுத்த மாதம் வந்து வரப்போ நிலைமையில சொன்னேன். நான் அம்மா உடனே நம்பிட்டேன். சில பேர் என்ன சொன்னால் என்ன பிள்ளை இப்படி நாங்கள் சில பேருக்கு மாத உதவி செஞ்சுட்டு நிப்பாட்டினாலும் அவன் ஒரு ஆக்கினே தாங்க இல்லாமல் இருக்கும் எங்களுக்கு.
ஐயோ அதுக்கு என்னம்மா
என்ன நிப்பாட்டி போட்டீங்களோ என்ன கதைக்க மாட்டேன். ஆனால் அம்மா நம்புகிறேன். என்ன கூட பார்த்தீங்க, நீங்கள் கோல் எடுத்தோன்னு உங்கள்கிட்ட பிரச்சனையை நான் வந்து கதைச்சு
அது தெரியுமா எங்களோட பாவத்தை நீங்கள் வேண்டி என்ன நல்லா வர போறீங்களே இல்லையே.
அதுதான். அப்போ பார்த்தீங்களே.
நீங்கள் எங்களுக்கு புண்ணியம் செய்கிறீர்கள், எங்களை எழுப்பியல்.
அதான் இப்போ உடனடிக்கு பாருங்க, நான் வாய் வச்சு இன்னொரு ஆள்கிட்ட அப்படி கேட்டது என்ன எனக்கு கேட்டு நானே விளங்கிடுச்சு.
நான் இன்னும் அங்கே உள்ள ஜனங்களுக்கு சொல்றது, அந்த புள்ள வசதியானவையை கூப்பிட்டு எதுவும் செய்கிறீங்களே, அங்காலையும் அங்காளி பக்கத்தாலேயும் அந்த புள்ள தனக்கு தெரிஞ்சாங்களை கூப்பிடுவது
பூவன் இருக்குது.
அதான்
எங்களை போல கஷ்டப்பட்டதில் தான் அதுகள் அதை கூப்பிடுகிறோம்.
கூப்பிட்டு ஏன்னா கொடுக்குற உதவி வந்து சரியான விதத்தில் பெற்று பயன்படத்தானே வேணும்.
சரி, பயன்பட வேணும், அது உங்களுக்கும் ஒரு புண்ணியத்தை சேரும்,
அது சரியோ. அப்போ உண்மையிலே வந்து இன்றைய நிலவரத்தில் அம்மாவுக்கு இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் அந்த லண்டனில் இருக்கிற ஆனால் அம்மா வந்து நீங்கள் தேவை அறிஞ்சு இதை முதல் கட்டமாக செஞ்சிருக்கிறீங்க. அம்மாண்ட மனசு இந்த ஒரு தேவைக்கு முதலாவது நீங்கள் மனசார செய்து நாடி பாருங்க. நீங்கள் 3 நாளால் உங்களோட அந்த என்ன நிகழ்வை வந்து சிறப்பாக செய்வீங்க.
செய்ய வேணும், கிடைக்கும்.
ஏன்னா உங்களுக்கு அது கிடைக்கும் உதவி. இன்னும் முன் வருவி நான் பார்த்து.
இன்னும் வர ஒன்றுதான் வேறு
ஓ, ஏனெண்டா ஒரு தாய்க்காக ஒரு மகள் வந்து ஒரு வாஞ்சி அவ்வளோ தூரம் ஒரு கடைசி கிரியை செய்யோமண்டு
இந்த இந்த இப்போ இதை செய்த அம்மா மாதிரி இன்னும் எத்தனையோ பேற்ற உள்ள நல்ல உள்ளமாக இருந்தால் இதுக்கு உதவி செய்வினோம்.
இருந்தாலும் கண்டிப்பாக மாதா நான் வந்து என்னளவு உங்களுக்காக ஃபோனில் இருந்து கதைச்சிருக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறீங்க இந்த இதை முழுமையாக பாருங்க. நீங்கள் வந்து என்ன சொல்கிற சார், ஒரு அம்மாவுக்கு காசு கொடுத்துட்டு தானே போகுதான்ட்டு அதை ஸ்கிப் பண்ணி பார்க்காம அந்த முழுமையாக பாருங்க. அப்போ இந்த அம்மா நிலவரமும்
தேவையை முழுசாக நிறைவேற்ற வேணும்.
எதற்காக இந்த காசு நான் கொடுத்துருக்கேன்றதையும் நீங்கள் முழுமையாக பார்த்தா தான் உண்மைக்குமே உங்கள் நிலவரம் உங்களுக்கு சரியான விதத்தில் விளங்கும்.
விளங்கும்.
அப்போ இதாக இருக்க உண்மை இந்த நாளையில் வந்தம்மா ஒரு 40-50 பேருக்கு சாப்பாடு மிளக்கிற சாப்பாடு கொடுக்குறேன்டா கூட இவ்வளோ செலவாகும்.
எவ்வளவு செலவம்மா,
என்ன மற்றது வந்து 31 நாள் கிரியைன்னு சொல்லிக்க சாதாரணமாக நீங்கள் சைவாக்கள் ஒரு ஐயரையெல்லாம் பிடிப்பீங்களா?
சகல செலவு.
அப்போ இன்றைக்கு நான் அம்மா கூடமே 20,000 கொடுக்குறேன். சரி, இருந்தாலும் வந்து அது போதாதான் இருக்கும். என்ன ஐயர் செலவு வரும் அம்மாவுக்கு, ஓ ஐயர் செலவு வரும், சாப்பாட்டு செலவு, நீ அப்படி எல்லாம் வரைக்குள்ள அப்போ கண்டிப்பாக ஒரு காணாதான்.
அது என்ன ஐயற்ற செலவுக்கு இப்போதைய செலவு சொன்னாங்க.
ஆனாலும் வந்து ஒரு அரைவாசியை தான் கொடுத்துருக்குறோம் நாங்கள். இந்த வீடியோ பார்க்க உண்மைக்குமே நல்ல உள்ளங்கள். நீங்கள் ஒரு நன்மை செய்யணும், புண்ணியமான காரியங்கள் என்று சொன்னால் பாருங்க, ஒரு அந்த ஆத்மாக்கா ஒரு மகள்காரி தன்னுடைய அம்மான்னு இந்த இறுதிக்கிரியை நான் முடிச்சிட்டு இருந்தேன். அடுத்தது வந்து என்ன சொல்றது, முதலாம் ஆண்டு நினைவு தினம், அடுத்தது ரெண்டாம் ஆண்டு, அதெல்லாம் தான் ஆடம்பரமாக ஓகே தேவையான இல்லை.
அதெல்லாம் தேவையில்லையம்மா.
இது வந்து செய்யணும்.
இது முதல்
31 நாள் அந்த ஆத்மா சாந்தி அடைகிறதுக்கு. அப்போ இந்த கிரியை வந்து இந்த 31 நாள் கிரியை வந்து மிகவும் அவசியமானது. அப்போ அதனால தான் அம்மா வந்து இதை கண்டிப்பாக தான் ஒரு மகளாக இருந்து தன்னால் எவ்வளவு தூரம் முயற்சி செய்யலுமோ செய்து இதை தன் அம்மாண்ட கடமையை தான் செய்யணும். அம்மாவே ஒரு வயசு போன அம்மாவாக இருந்தோண்டு அம்மாண்ட ஒவ்வொரு நாள் கர்மங்களை கூட ஒழுங்காக செஞ்சிருக்கிறீங்களே. அதாவது சீர் சிறக்காம இப்போ சில பேர் என்று சொன்னாலே எனக்கு மேலாஞ்சி பாருங்க கிளச்சர் இருந்தால் பிடிச்சிட்டு அம்மா நடக்கிறா.
இல்லையம்மா.
ஆனால் நான் பார்த்த அளவுக்கு அம்மாவாக இருக்கலாம், அம்மா மற்ற மகளாக இருக்கலாம், எல்லாருமே வந்து வடிவாக தான் பார்த்துருக்குறீங்க.
அம்மாவை இந்த வெள்ளத்துக்கு எங்கட வீடு சுத்த வர வெள்ளம்.
அப்போ
நீங்கள் வாங்க வாங்கன்னு நீங்கள் ஒருக்கா கூடி வர இல்லை.
வெள்ளமோ ஆ சரியோ
எங்கட வீட்டு வாசல் படியில் தட்டி கொண்டிருந்தது. அம்மா இப்படித்தான் பிராந்த எங்கட வீடும் பெருசு இல்லையம்மா. சைட்டால் டப்பன ஒரு பிராந்தரைக்கு அம்மாவுக்காக கொங்குரீட்டு போட்டபடி சிவருக்கு வேறு ஒன்றும் வைக்கவும் இல்லை ஒன்றும் இல்லை.
ஓ பாத்திரம் ம் இல்லையோ
ஒரு தரப்பால் வேண்டி இப்படி பானாப்படை கட்டி போட்டு அதில் அந்த கட்டிலே அம்மா அந்த வெள்ளத்துக்கு குந்தி கொண்டு நான் நடந்து போனால் சொல்லுவான், ஆ போறா போறா தடைக்கு விழ போறா விழ போறா, கவனம் கவனம் என்ன சொல்லுவ.
அதுதான் ஆ சரியோ தாய்க்கா
மகள் சில வேளையில இல்லை என்றால் அம்மாவை டொய்லெட்டுக்கு தூக்கி இருக்கிறதுக்கு நான் படுற பாடு.
ம்
கதிரை தூக்கி கொண்டு வந்து வச்சு அதுக்கு கீழே பேசன் வச்சு அம்மாவை பிடிச்சி அவ ஒழும்பவே மாட்டா ஊண்டிக்குண்டு.
ஓ ஆ சரி
மெல்ல மெல்ல வாக டொய்லெட்டுக்கு இருத்தி இந்த சொப்பின் கட்டி போட்டு தண்ணி கொண்டே கழுவி
அதான் சில பேர் என்னன்னு சொன்னா உண்மையா என்ன சொல்ற, தாய் தகப்பன் உயிரோட இருக்கைய வடிவா பார்க்க மாட்டேனோம். பிறகு வந்து இறந்த பிறகுன்னு சொன்னா ஒரு உறவுகளுக்கான ஒரு வேடிக்கைக்காக அதை செய்ய விரும்பும்.
அது வேடிக்கை அம்மா.
ஆனால் உண்மையா இவர்களை போன அவர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இருக்கைக்க தான் அவர்களுக்கு கொடுக்குறதான ஒரு சந்தோஷமும் ஒரு புண்ணியமான செயலும் வந்து என்னுடைய கண்காணத்துக்கு உண்மைக்குமே வடிவாக தான் அவர் பார்த்தவர்
நான் நடுவில் உங்களுக்கு அவாத்தானே வார நேரம் எல்லாம் சொல்லுறது ஐயா பிள்ளை அம்மாவைத்தான்.
சொல்றது. மற்றது உங்க அந்த மாதவதை வேண்ட வர்ற மகள் இருக்காரு, அவ வந்து அம்மாண்ட அந்த உண்மை நிலைமையை வந்து எனக்கு கிளம்பி காட்டி இருக்கிறான்.
ஓ அவன் காட்டினவ
மற்ற மிஸ்டர்ஸ் நம்ம வீடியோ போடக்கன்னு எல்லாம் பார்த்துறான். அப்போ அவங்க வந்து இருக்கைக்கே முன்மத்துவமாக பார்த்தனால்தான் அந்த இறுதி நேரம் இந்த ஆத்ம சாந்தி அடைகிறான்னு இந்த கிரியையை வந்து சரியான விதத்தில் செய்யணுமென்று ஒரு மகளாக வாஞ்சிக்கிறான். இந்த வீடியோ பார்க்க நல்ல உள்ளங்க நீங்கள் ஒவ்வொரு விதமாக தாங்கலாம் என்ன.
நல்ல
அதாவது வந்து உங்களுக்கு ஒரு பர்த்டே நிகழ்வு வந்துச்சு, இதை வழியாக உண்மைக்குமே அந்த நிவேதா தங்கா கூட தன்னுடைய ஒரு ஆடம்பரமான லண்டன்ல நெச்சா கொண்டாடி இருக்கலாம். இப்போ அவாக்கு நாங்கள் நன்றி சொல்லுவோம்.
நன்றி
இரண்டு அவ அந்த பிறந்த நாள் தான் நம்ம அந்த தேவையை கதைச்சிட்டு இருக்கிறா.
இது கதைச்சேனோ.
என்ன கதைச்சிட்டு வரைக்கும் நானும் அது ஒரு காணொலியாக ஒரு சாட்சியாக தான் நான் காட்டக்கூடிய மேய்க்கிறேன். இன்றைய கூட இந்த அம்மாவுக்கு இன்றைக்கு உதவி செய்ய உங்களுக்கு அம்மாவுக்கு அப்போ உண்மைக்குமே அந்த நிவேதா தங்காக்கும் நன்றி சொல்லிக்கொண்டு, மற்றது வந்து இப்படி அணுகல் மூலம் இந்த ஒரு கர்மத்துக்கு நீங்கள் உதவுவீர்கள் வந்து உங்களுக்கு நிறைய மிகப்பெரிய ஒரு புண்ணியமாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு
அவையின் சந்தடியே நல்ல மாதிரி வாழும். நாங்கள் அப்படி மனதார நாங்கள் வாழ்த்துறோம்.
கண்டிப்பாக வாழ்த்துறா அம்மா, மனசார வாழ்த்துறா.
நாங்கள் மனசார வாழ்த்துறோம்.
ஒரு தலா ஒரு 4 பேர் வந்து ஒரு 10,000 போட்டாலே 40,000 வந்துடும்.
40,000 வந்துடும்.
அப்போ உண்மைக்குமே ஒரு பெரிய ஒரு காசண்டு இல்லைன்னு வழியாக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் அதை புரிஞ்சு கொள்கிற விதத்திலே செயல்படுற விதத்திலே மற்றது வந்து ஒரு சம்பவத்தை வந்து நீங்கள் பார்க்குற விதத்திலேயும் தான் இருக்குது. இன்றைக்கு கூட இந்த அம்மா வாயிலிருந்து வர்ற வார்த்தை, அம்மா என்ன மாதிரி சந்தர்ப்பத்துக்கு நிலைமைக்கு உட்பட்டிருக்கிறா, என்ன சம்பவத்தை செய்யறதுக்காக இந்த காசு தேவையா சொல்றான்னு அந்த ஒரு செயலை நீங்கள் வடிவா நிதானமாக பார்த்துருக்கலாம் இருந்தால் மனசார முன்வர உதவுவீங்களே நம்ம. சரி, நீங்கள் கவலைப்படாங்கம்மா. இன்றைய தருணத்தில் உங்களுக்கு இந்த உதவி கிடைச்சது வந்து உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். உண்மைக்குமே அந்த மாதிரி எனக்கு நல்ல ஒரு மனதார சம்பவமாக இருக்குது.
அதான் பிள்ளை
மற்றது வந்து நான் ஒரு முயற்சி செஞ்சு அது உடனடியாக கிடைச்சிருக்கு. என்னை நம்பி ஒரு உறவு உடனடியாக கொடுத்துருக்கேன்னு சொல்லிக்க
உடனடியாக போட்ட உள்ளம் அது அவன் மனம் எப்படி ஒரு நல்ல உள்ளமாக இருக்கும்.
நல்ல உள்ள உண்மைக்குமே எப்போதும் அந்த அம்மா நூடி காலம் நீங்களும் உங்களோட குடும்பமும் வாழணும் அம்மா. சரி, இப்போ அம்மாவுக்கு வந்து அந்த அம்மா வந்து 20,000 ரூபாய் காசு தந்துருக்குறாம்மா. கட்டமா நீங்கள் கொண்டு போங்க, இன்னும் 3 நாள் இருக்குது.
ஆமாம்மா, கண்டிப்பாக எனக்கு ஒரு 40,000 இன்னும் சேர்ந்துட்டது என்றால் எனக்கு காணும்
கண்டிப்பாக நாங்களே நாட்கட்டம் காணக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகேம்மா, இப்போ இதை வந்து லண்டனில் இருக்க அந்த அம்மான்னு சொன்னா பாருங்க, பேர் கூட சொல்ல வேண்டாமா, அப்படி ஒரு என்ன பெரிய ஒரு மனசார் இருக்குது.
வேண்டாம். அப்படி நல்ல உள்ளங்கள் இருக்குது.
உண்மை பார்த்தீங்க இருக்குது.
நல்ல உள்ளங்கள் எங்கேயோ இருக்குனா எங்களை போல ஏழைகளுக்கு உதவுறதுக்கு.
அது சரியோ இல்லையாண்டு இல்லை உதவுறதுக்கு. அப்போ அவ சொல்லியிருந்தா சாரும் நீங்கள் அதை கொடுத்து அவள் அம்மான்னு அந்த கர்மம் தான் எனக்கும் இந்த பேர் புகழ் ஒன்றும் வேண்டாமான்னு சொன்னா, இல்லையம்மா நீங்கள் உங்களோட பேரை சொல்லுங்கன்றதுக்கா பேர் சொல்ல வேணாம், வந்து நாடே சொல்ல வேணாம், நான் தான் சரி நாடையா சொல்லுவோம்ன்றதுக்காக அப்படி சொல்லி இருக்கிறேன். இந்தாங்க இதில் எவ்வளோ இருக்குன்னு.
20.
20,000 இருக்கு. பார்த்தீங்களா அம்மா, இந்த நேரத்தில் நீங்கள் பார்த்து வடிவாக சந்தோஷப்படுவீங்க. நீங்கள் வந்தான காசை வந்து கொடுத்துருக்க.
அந்த அம்மாவுக்கு கோடி புண்ணியம்.
கண்டிப்பாக ஏன்னா அவங்களும் அவங்களோட சந்ததியும் வந்து வாழ்வாங்க வாழ்வாங்க. இப்படி இதுவும் வந்து இப்போ இந்த தருணத்தில் உங்களுக்கு உதவி செஞ்ச இந்த அம்மாவுக்கு வந்து அவாவுக்கு வந்து எதுவுமே வந்து வாழ்க்கையில் குறைவண்டு இருக்கக்கூடாது. அவள் பெரிய ஒரு தேவையில் இருந்தாலும் அப்படியே சிறந்திருக்கும்னு தான் நான் மனசாக வாழ்த்தி கொண்டு இந்த அம்மாவுக்கும் இந்த உதவி கிடைச்சது எனக்கு சந்தோஷம்.
நிறைவாக இருக்க வேணும், செல்வமா சிறந்து.
மென்மேலும் இந்த வீடியோ பார்க்க நல்ல உள்ளங்கள் இன்னும் அந்த கர்மத்துக்கு என்னமா 3 நாள் இருக்கு.
இன்னும் 3 நாள் இருக்கு. இதுக்குள்ளே எனக்கு யாராவது இறங்குங்கோ மனமாற
இறங்கினா வந்து கண்டிப்பாக அவ வந்து மனநிறைவாக அந்த தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
அந்த பிள்ளை தரும்.
நான் பார்த்தீங்களா கதைச்சு உங்களை
நீங்கள் இறங்கினா தானே அந்த பிள்ளை எங்களுக்கு தரும், ஒழிக்க மாட்டுது.
கதைச்சு ஒரு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்ன அம்மா ஒரு குட் நியூஸ்ன்னு சொல்லி போட்டேன்னா சரி என்னட்டு அதை சொன்னேன் நான்.
உடனே சொன்னவ போன் எடுத்து, உடனே சொன்னவ போன் எடுத்து எனக்கு நல்ல ஒரு சந்தோஷமாக போச்சுது.
என்ன எனக்கும் அது விருப்பம். ஸோ இப்போ வந்து
சத்தியமா பிள்ளை. அதுக்கு பிறகுதான் நான் மத்தியானம் குளித்தேன்.
பார்த்தீங்களா இப்போ இவ்வளோ தூரம் காலையிலேயே எழும்பி.
ஒரே யோசிச்சு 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 கொண்டு அதிலேயே கிடந்து கொண்டு நீ வந்து இந்த தம்பி இந்த ஞாபகம் அதுகள் அவன் சாகாட்டாலே நம்ம நான் இப்படி வந்து கேட்கணும், வடிவா செய்வான்.
ஆமாம் ஆமாம் செய்வேன். சரியோ.
நான் வந்து இப்படி கேட்க தேவையில்லை.
சரி, என்ன செய்கிறது பார்ப்போம். ஏதோ ஒரு விதத்தால் வந்திருக்கு தானே. உண்மை.
இனி வந்து ஆட்டோக்கார போய் அம்மா போயிருங்கோ, என்ற தாயே உனக்கு புண்ணியமம்மா முயற்சியாச்சு.
சரி, ஓ நீங்கள் ஆட்டோ வெயிட் பண்ணுதாம்மா, போயிட்டு வாங்கோ. ஓ அது பிரச்சனை இல்லை, நான் இன்னும் முயற்சி செய்கிறேன் உங்களை. போயிட்டு வாங்கம்மா.
எங்களை கைவிட்டுறாத, இதுக்கு மட்டும் இல்லை இனி மேலும் எங்களை கைவிட்டுறாத.
ஆ சரியோ, கண்டிப்பாக.